எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்தி மேன்மைப்படுத்தி உயர்த்துவாராக. இதுவரை கண்டிராத ஆசீர்வாதங்கள் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் இறங்கி வரட்டும். கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதம் நமக்கு தெரியும்படிக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் 6வது அதிகாரம் 16வது வசனம் சொல்கிறது, உங்கள் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பீர்களாக, உங்கள் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பீர்களாக என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு வேளை நாம் ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தம் நாம் ஏதோ இந்த நன்மை கர்த்தர் செய்வாரே ஆனால் நான் கர்த்தருக்கு அதை செய்வேன், கர்த்தர் எனக்கு இதை செய்தார் என்ன சொன்னால் நான் இதை செய்வேன், கர்த்தர் எனக்கு அதை பண்ணா நான் இதை செய்வேன், கர்த்தரால் இதை செய்ய முடியுமா என்று சொல்லி சில காரியங்களை நாம் கர்த்தருக்கே பல கேள்விகளை கேட்டு அவரை பரீட்சை பார்க்கிற இடத்தில் நீங்களும் நானும் இருக்கிறோம். ஏன் எங்களுக்கு இது சம்பவித்தது, ஏன் இது எங்களுக்கு நடந்தது, ஏன் கர்த்தர் எங்களுக்கு இதை அனுமதித்தார் என்று சொல்லி பல கேள்விகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ பரீட்சை பாராதிருப்பாயாக, உன்னுடைய உயர்வுகள் வரும்பொழுது பரீட்சை பாராதிருப்பாயாக, உன்னை கர்த்தர் கனப்படுத்தும் பொழுது பரீட்சை பாராதிருப்பாயாக, கர்த்தர் உன்னை வாழ வைக்கும் போது அவரை பரீட்சை பார்த்து அவரை வேதனைப்படுத்தாதிருப்பாயாக என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, யார் பரீட்சை பார்க்க மாட்டார்கள்? நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ரோமர் 8:28 சொல்லுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். நாம் பரீட்சை பார்ப்பதற்கு பதிலாக தேவன் எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். நாம் தேவனிடத்தில் உண்மையான அன்பை வைப்போமே ஆனால் நாம் ஒரு நாளும் பரீட்சை பார்க்கவே மாட்டோம். யாரெல்லாம் பரீட்சை பார்ப்பாங்க தெரியுமா? தேவைக்கு மாத்திரம் தெய்வத்தை தேடுகிறவன் பரீட்சை பார்ப்பான். தன்னுடைய சுயநலனுக்காக தெய்வத்தை தேடுகிறவன் பரீட்சை பார்ப்பான். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், என்னிடத்தில் அன்பு கூறுகிறவனுக்கு சகலத்தையும் நான் எல்லாவற்றையும் நன்மைக்கு எதுவாகவே நான் செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு அந்த நன்மை உங்கள் வழியே வரும். உங்களை மேன்மைப்படுத்துவார், கனப்படுத்துவார், உயர்த்துவார். நான் உங்களுக்காக ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரி ஒவ்வொரு கருத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. கர்த்தரை மேன்மைப்படுத்தும், நிலைநிறுத்தும், கனப்படுத்தும். விரும்புகிற காரியங்களை கர்த்தர் கைக்கூடி வர பண்ணும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். உன்னதமான தேவனுடைய பலன் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அலங்கரித்து நிலைநிறுத்தட்டும் ஆண்டவரே. ஒன்றுக்கும் குறைவுபடாத ஒரு வாழ்க்கை, ஒன்றிலும் குறைவுபட்டு போகாத ஒரு வாழ்க்கை, உண்மையிலே உண்மையாய் அன்பு காண்பிக்கிற ஒரு வாழ்க்கையை நீர் ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடுவீராக. இந்த நாளில் பிள்ளைகள் செய்கிற ஒவ்வொரு காரியம், வேலை, பிஸ்னஸ் எல்லாவற்றையும் ஆசீர்வதியும், கிருபை சூழ்ந்திருக்கட்டும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.